நாள் செய்யும் இனைதான் நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி பத்தொம்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய ஒரு வாரத்திற்கான வார ராசி பலன்களை சொல்லப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் இப்பொழுது ராசியினை பார்க்கலாமா கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார் ஆறாம் இடம் என்பது ஸ்தானம் ஆறாம் இடத்துல இருக்கலாமா இருக்கக்கூடாது இருக்கிறாரே சரி ஒரு ராசியில் வேறு கேது இருக்கார் ஏழில் ராகு இருக்கார் அதுவும் மைனஸ் தான் இதில் பாருங்கள் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னிராசி கன்னிராசி பொறுத்தவரையிலையும் ஓரளவுக்கு நீங்கள் ஜாலாக்காக செயல்பட்டு வெற்றியை பெறக்கூடியவர்கள் நீங்கள் இருந்தபோதிலும் கிரகங்களுடைய சஞ்சார நிலை அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை ராசியில் கேது இருக்கார் நீங்கள் என்ன பண்ணுவீங்க எப்பவுமே ஒரு ஜனரஞ்சகமாக இருப்பீங்க நாலு பேர் கூட பேசுவீங்க பழகுவீங்க ஒரு கேன்டீன் போனாலும் ஆஃபீஸ் கேன்டீன் போனாலும் தனியாக போய் சாப்பிட மாட்டீங்க டீ காஃபிலாம் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸோட இட்ல கொல்லிக்கோடு தான் போவீங்க ஆனால் இந்த காலகட்டம் தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி தனியாகவே போவீங்க என்ன பண்ணு யார்கிட்டையும் சொல்லத வண்டி நீ அப்படி நினச்சேன் வந்துட்டேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுவீங்க உங்களை நீங்களே தா கொள்வீங்க தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் ஆனாலும் ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் இது மாபெரும் சிறப்பு குடும்பத்தில் நல்லது நடக்கப் போகிறது நல்ல நிகழ்வுகள் இது நாள் வரைக்கும் நல்லது நடக்காதா நம்ம குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்காதான்னு நீங்கள் ஏக்கம் இருந்திருக்கும் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும் அதாவது தொழில் தொழிலில் மட்டும் பணம் வருது இல்லை உத்தியோகத்துலேருந்து வருமானம் வருதுன்னு இல்லைங்க அதாவது பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு பணம் வரவு பிள்ளைகளால் பணம் வரவு ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை வீடாக ரெண்டு விடுவீங்க அதிலேருந்து வருமானம் வரும் இப்படி பலதரப்பட்ட வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இந்த மூணாம் இடத்து அதிபதி உச்சநிலை பெறுகிறார் உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதி சிறப்பாக இருக்குது உங்கள் சகோதரர்களோட சகோதரர் உங்களை விட ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இருந்த போதிலும் மூணாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் எடுக்கின்ற காரியங்களில் குச்சு காலதாமதம் எடுக்கும் முயற்சிகளில் இருந்த போதிலும் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும் அவங்க உயர் உயர்கல்வி உள்நாட்டில் படித்தாலும் சரி வெளிநாட்டில் படித்தாலும் சரி ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டிடியூஷன் வந்து தகவல் வரும் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு உதயமாகும் அதை செயல்படுத்த துவங்குவீர்கள் அதாவது வீடு வாங்கணும் மனை வாங்கணும் ஃப்ளாட்டு வாங்கணும் வீடு கட்டணும் உங்கள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது மற்றபடி உங்கள் சுகஸ்தானம் ரொம்ப திருப்தியாக சுகவாசியாக இருக்கப் போகிறீர்கள் இந்த ரெண்டாம் அழுத்த அதிபதி ஐந்தில் சுக்கரன் இருக்கிறது மாபெரும் சிறப்பு அவர் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் ஒரு திரி ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருப்பது சிறப்பு சிறப்புதான் பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள் கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் உங்கள் பத்திரிகைத்துறை துறை மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணலாம் டெஃபினட்டாக அது சக்ஸஸ் அப்படின்னு சொல்லணும் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்திய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் பத்திரிகைத்துறை மீடியாத்துறை சில பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு உன்னதமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது இருந்தபோதிலும் ராசிநாதன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு கொஞ்சம் தலைவிரிச்சாடும் பிரச்சனை வந்து தான் கொஞ்சம் அனுசரித்து போங்க மற்றபடி எதிரிகளால் தொல்லைகள் கூட ஏற்படலாம் அது மறைமுகம் எதிரியாக இருக்கலாம் நேர்முகமாக எதிரியாக கூட இருக்கலாம் ஏழாம் இடத்துல ராக் இருக்கார் நீங்கள் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு போதும் என்ற எண்ணம் இருக்கும் ஆனால் உங்கள் எதிர் தரப்பு பாலினம் அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய இமேஜினேஷன் இருக்கும் அவங்களுக்கு பிரம்மாண்டம் தேவைப்படும் அதாவது இன்னும் பெருசாக வேணும் அப்படின்ற அளவுக்கு அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அது மட்டும் இல்லை நண்பர்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க நண்பர்களை சொல்லி புரிய வைங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் அதாவது திடீர் அதிர்ஷ்டம் குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க அதாவது குருவர்களும் திருவருளும் நிறைந்திருந்தால் எதுவும் நடக்கும் குருட்டு அதிர்ஷ்டம் அப்படின்னும்பொழுது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் கூட நடக்கக்கூடிய அமைப்பு வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பற்றி நகை லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பதினோராம் இடத்து அதிபதி சந்திரன் நல்ல நிலையில் இருந்து குரு பார்வையில் இருப்பதால் அதிகபட்சமாக நல்ல நிலையில் இருக்கிறார் அதனால் பத்தாம் இடம் பதினோராம் இடம் பன்னெண்டாம் இடம் வார கடைசியில் வராது அப்போ குருச்சந்திர யோகம் இருப்பதால் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எந்த எதிர்ப்புகளையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் கூட நிறைவேறப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் நிச்சயமாக உண்டு நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்க போகிறது